வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு நடைமுறையில் இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மனிதர்களிடத்தும் மக்களிடத்தும் உறவுகளிடத்திலும் குடிகொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த மாயபிம்பத்தை உடைத்தெறிந்து உண்மை நிலையை எடுத்துரைக்கின்ற ஒரு கவிதையாக இந்த கவிதை நான் எழுதியிருக்கேன். இது கவிதைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஆதங்கம் அப்படின்னு சொல்லலாம். அது பேச்சு வழக்கில் அப்படியே சொல்லியிருக்கேன். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். இந்த உலகம் நம்மளை உலுக்கி எடுக்குது, சும்மாவே இருக்க விடாது. இந்த சொந்தங்க வேற, உறவுங்க வேற, தினுசு தினுசாக பிரச்சனையை கொண்டு வருது. இந்த உலகம் நம்மளை உலுக்கி எடுக்குது, சும்மாவே இருக்க விடாது. இதில் சொந்தங்க வேற, உறவுங்க வேற, தினுசு தினுசாக பிரச்சனையில் கொண்டு வருது. நம்மளை நல்லாவே வாழ விடாது. வாழ்ந்தாலும் குறை சொல்கிற கூட்டம் பெருங்கூட்டமாக எங்கே போனாலும் எல்லையில்லா பாதையாக இருக்குது. எங்கே போய் முடியும்னு தெரியலை. நம்மளை நல்லாவே வாழ விடாது. வாழ்ந்தாலும் குறை சொல்கிற கூட்டம் பெருங்கூட்டமாக எங்கே போனாலும் எல்லையில்லா பாதையாக இருக்குது. எங்கே போய் முடியும்னு தெரியலை. அம்மா அப்பா கஷ்டத்தை தாங்க முடியலன்னு அடிமாடாக உழைச்சாக்கா, அம்மா அப்பா கஷ்டத்தை தாங்க முடியலன்னு அடிமாடாக உழைச்சாக்கா கொஞ்சம் முன்னுக்கு வரலாமுன்னு வந்தால் அந்த இடத்துக்கே திருப்பி அனுப்புகிற கூட்டம் நம்மளை சுற்றிக்கிட்டே தெரியுதுங்க. அம்மா அப்பா படுற கஷ்டத்தை தாங்க முடியலன்னு கொஞ்சம் முன்னுக்கு வந்தாக்கா திருப்பி அனுப்புகிற அதே இடத்துக்கு திருப்பி அனுப்புகிற கூட்டம் நம்மளை சுற்றிக்கிட்டே தெரியுதுங்க. ஊருக்காரங்க, உறவுக்காரங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், இப்படி யாருக்குத்தான் வாழ்கிறதுன்னு நமக்கு தெரியலைங்க. நமக்குன்னு வாழத்தானே வாழ்க்கை. இங்கே எல்லோருக்கும் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குத்தானே. ஒருத்தரோட வாழ்க்கையை இன்னொருத்தர் எப்படி வாழ முடியும்? ஊருக்காரங்க, உறவுக்காரங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், இப்படின்னு யாருக்குத்தான் வாழ்கிறதுன்னு தெரியலை. நமக்குன்னு வாழ்கிறதானே இந்த வாழ்க்கை. இங்கே எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்று இருக்குதானே. ஒருத்தரோட வாழ்க்கையை இன்னொருத்தர் எப்படி வாழ முடியும்? உழைப்புக்கு அஞ்சினவன் பிழைப்பை எப்படி நடத்த முடியும்? உழைப்புக்கு அஞ்சினவன் பிழைப்பு எப்படி நடத்த முடியும்? ஊருக்கு ஒருத்தன், உறவுக்கு ஒருத்தன், நாட்டுக்கு ஒருத்தன் இப்போ இப்படி இருக்கத்தான் செய்கிறான். ஊருக்கு ஒருத்தன், உறவுக்கு ஒருத்தன், நாட்டுக்கு ஒருத்தன் இப்படி இருக்கத்தான் செய்கிறான். யாரையும் நம்பாமல் தன் உழைப்பை மட்டும் நம்பி வாழ தெரியாதவன் சுயமரியாதை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது? தகுதியே இல்லாத இந்த தரணியில் வாழ்கிற கூட்டம் நிறைய உண்டு.
யாரையும் நம்பாமல் தன் உழைப்பை நம்பி வாழ தெரியாதவன் சுயமரியாதை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது? தகுதியே இல்லாதவன் இந்த தரணியில் வாழ்கிற கூட்டம் நிறையவே இருக்குது. எப்படி இப்படி வாழ்கிறது? எனக்கு நான் கூசுது. யாரையும் நம்பாதே. எப்படி இப்படி வாழ்கிறது? எனக்கு நான் கூசுது. இந்த உலகத்தை யாரையும் நம்பாதே. நன்றி, வணக்கம். இது உண்மையாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.